விருதுநகர் மாவட்டம் மண்ணின் மைந்தன் காளையின் அன்பு வணக்கம். ரொம்ப நாள் ஆகி போச்சு வீடியோஸ் போட்டு, பலதரப்பட்ட வேலைகள், கோர்ட் ப்ராக்டிஸ் போகிறதுனால நிறையா போட முடியல. ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை எடுத்துகிட்டு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான தரமான ஒரு சாம்பல் கருஞ்சாம்பல் ஒரு பெண் ராமநாதபுரம் மண்டை நாயை தான் நம்ம வந்து பார்க்க வந்திருக்கோம். ஸோ செம்ம ஹெவி போன் சைஸு, சரியான சைஸு, செம்ம ஹெட் சைஸு, நல்ல கலர். இந்த மாதிரி கலர் வந்து யார்கிட்டையுமே வந்து இப்போலாம் வந்து வர்றதே இல்லை. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், பழைய கலர் ராமநாதபுரம் நாய்களோட ஒரு பிரதானமான கலர்னால இதான். அதோட போனை பாருங்கள் எவ்வளோ சைஸாக இருக்கும். ஒரு ஃபீமேலுக்கு செம்ம சைஸாக இருக்கும். 2 மாதம் சாரி 50 நாள் ஆகுது இந்த குட்டி, இன்னும் 2 மாதம் நிறைவடையவில்லை. ஃபுல்லாக வந்து மதர் ஃபீடில் தான் இருக்குது நாய். செம்ம ஹெட் சைஸு, செம்ம இது. இப்போ தான் வந்து சாப்பாடே சாப்பிட ஆரம்பிச்சிருக்கு. இத்தனை நாளாக தாய்ப்பாலில் தான் கிடந்தது. நல்லா பாருங்கள் எப்படி இருக்குன்னு அதோட ஹெட் சைஸு, காது. இதுதான் வந்து பழமையான கலர். உண்மையை சொல்கிறதுக்குன்னு இதுதான் பழமையான கலர். பாருங்கள், புலி மாதிரி இருப்பாம்மா, ஜக்குன்னு தரமான ஒரு நல்ல கலர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த நாய்க்கு பிறந்த குட்டி தான் இதோட தான் தகப்பன். ஸோ பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் நாய்கள் வந்து நல்ல நாய் வளர்க்கணும், அடுத்தடுத்த லைன் கொண்டு போன்றவங்க அதை வாங்கலாம். இது வந்து பெண் குட்டி, ஆண் குட்டி கிடையாது, பெண் குட்டி. ஒரு பெண் குட்டி ஆண் குட்டிக்கு வந்து ஈக்குவலாக இருக்கக்கூடிய ஒரு தரமான ஒரு நல்ல ப்ரீடாக வந்து இருக்குது. நல்ல சைஸு, நல்ல கலரு. இது வந்து ஒரு நல்ல ஸ்ட்ரக்சர் இருக்கும். நல்லா நெஞ்சிலாம் நல்லா இறங்கி, ஏன்னா நம்ம கொடுக்குற குட்டிகள்லாம் தெளிவாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பேன். ஆண் குட்டி கூட நம்ம எந்த குட்டி வேணால் கொடுத்துடலாம், தேர்த்தரலாம். ஆனால் கொடுக்குற ஃபீமேல் வந்துமே எனக்கு பெட்டராக இருக்கணும். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க கீழே என்னோடய நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். இதோட இன்னும் என்னென்ன டீட்டெயில்ஸ் வேணுமோ எல்லாமே இருக்குது. தாராளமாக நல்ல ராமநாதபுரம் மண்டை வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த குட்டியை தேர்வு பண்ணலாம். தரமான குட்டிங்க, ரொம்ப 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 நல்ல குட்டி. ஸோ வேக்சினேஷன்லாம் வந்து போட்டாச்சு, எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. செம்ம சைஸு. வீட்டுக்காண்டி நிப்பாட்டி வச்சுருந்த ஒரு ஃபீமேல், ஏன்னா நான் சாம்பல் இல்லைன்னு சொல்லிட்டு, ஆனால் ஒரு துரதிருஷ்டவசமாக இப்போ கொடுக்க வேண்டிய சூழ்நிலை. அதனால் நல்லா வளர்க்கக்கூடியவங்க இருந்தீங்கன்னா கீழே என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்ற ப்ரைஸ் டீட்டெயில்ஸு, டிரான்ஸ்போர்ட் எல்லாமே இருக்குது, பார்த்துக்கலாம்.